அறுவடை செஞ்சு கொண்டாந்து பதினெட்டு நாளாக போட்டிருக்கோம். பர்ச்சேஸே தினம் ஒரு முந்நூறு அறநூறு பைக்கு மேலே எடுக்கவே இல்லை. அற எடப்பாடியார் வந்ததுக்கு அப்புறம் ஒரு ஆயிரம் பை எடுத்தாங்க, அதுவும் அதுக்கு மேலே எடுக்கலை. ஆனால் நாங்கள் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்த இந்த ஆட்சியில் உதயநிதி ஸ்டாலின் இங்கே வந்து ஆய்வு செய்கிறேன்ட்டு நாங்கள்லாம் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஆய்வு செய்ய வரவே இல்லை. அவர் அங்கே பிள்ளையார்பட்டியில் நின்று எடப்பாடியார் சொன்னது பொய், எல்லாம் கிளியராக இருக்குது, எந்த இதுவும் இல்லை, பர்ச்சேஸ் எல்லாம் நல்லா நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிட்டார். இங்கே எங்களுடைய நிலைமையை பாருங்கள். அவரை நம்பி ஓட்டு போட்டு நாங்கள் தேர்ந்தெடுத்தோம். ஆனால் எங்களுக்கு விவசாயிக்கு துரோகம் மட்டும் போயிட்டார், நம்பிக்கை துரோகம் மட்டும் போயிட்டார். விவசாயி எங்களுடைய வாழ்வாதாரமே கிடக்கு பாருங்க.
தஞ்சாவூர் மாவட்டம் காட்டூரில் மழையால் பாதிக்கப்பட்ட நெல்மணிகளை நேரில் வந்து துணை முதலமைச்சர் பார்வையிட வராததால் அப்பகுதி விவசாயிகள் அதிருப்தியடைந்தனர்.
எடப்பாடியார் வந்த அன்னைக்கு முத நாள் ஐயா ஆறாயிரம் மூட்டை உள்ள எடை போட்டு இருந்துச்சு. அந்த அதை இல்லாமல் விவசாயியோட நெல் ஏழாயிரம் மூட்டை இருந்துச்சு. அதுக்கு அப்புறம் இப்போ இன்ன நேற்று நிலவரம் மூவாயிரம் மூட்டை எடை போட்ட நெல் இருக்கு. எடை போடாமல் விவசாய நெல் கிடக்கிற நெல்.
வடகிழக்கு பருவமழை தொடங்கியதை அடுத்து தஞ்சை மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளில் இரவு பகலாக தொடர்ந்து மழை பெய்து வருகிறது. இதனை அடுத்து நெல்மணிகள் அறுவடை செய்யப்பட்டு சாலைகளில் குவியல் குவியலாக கொட்டி வைத்து காய வைக்கும் பணிகளில் விவசாயிகள் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த சூழ்நிலையில் காட்டூர் பகுதியில் நெல்மணிகள் நனைந்து முளைக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. இதனால் விவசாயிகள் எதிர்ப்பு தெரிவித்து வந்த நிலையில் இரண்டு நாட்களுக்கு முன்பு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அப்பகுதியில் நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்து விவசாயிகளிடம் குறைகளை கண்டறிந்தார். இதன் பிறகு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் நெல் சேமிப்பு கிடங்கில் இருந்து அரவைக்காக வேகன் மூலம் மற்றும் மாவட்டங்களுக்கு லாரிகளால் ஏற்றப்பட்டு வரும் நெல் மூட்டைகளை பார்வையிட்டார். பாதிக்கப்பட்ட காட்டூர் பகுதிக்கு துணை முதலமைச்சர் செல்லாததால் விவசாயிகள் அதிருப்தி அடைந்தனர்.
ஏழு ஏக்கர் அறுவடை அது. சைலண்ட் அப்படி இல்லைங்களா? ஆ.
பின்னாடி பின்னாடி வேணாம், கை வருது.